அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்பான மிதுன ராசி நேயர்களே, அதாவது புரட்சியின் வித்து, புதுமையின் சொத்து, பல விஷயங்களை பக்குவமான நேரத்திலே பயன்படுத்தக்கூடிய அழகான மனிதர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னாலும் புத்தாண்டு தான். 2025 மட்டும் இல்லை, டெய்லி புத்தாண்டு தான். ஏன்னா புத்தாண்டுனா என்ன நினைப்பாங்க, 2025 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி மட்டும்தான் அப்படின்ட்டு எல்லாரும் ரொம்ப பிரகாசமாக அன்னைக்கு மட்டும் இருப்பாங்க. 2ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் என்ன வாழ்க்கையை அதை ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறமா என்ன பண்ணுவோம், கடவுள் எனக்கு அதை கொடுக்கலைங்க, கடவுள் எனக்கு அந்த உற்சாகத்தை கொடுக்கலைங்க, இது எல்லாரும் சொல்ற வார்த்தை. ஆனா மிதுனம் ஏன் ஒரு நாள் புத்தாண்டு? நம்ம முயற்சி பண்ற எல்லா நாளுமே புத்தாண்டு தான் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடியவர்கள், முயற்சியின் பின் செல்லக்கூடியவர்கள். தேர் ஒண்ணு இழுப்பாங்க, இந்த தேரை இழுத்து திருப்பி நில நிறுத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆனா தேர் பார்த்தீங்கன்னா டெய்லி கிளம்பி போகாது, வருஷத்துல ஒரு நாள் தான் கிளம்பும். அதே மாதிரிதான் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அதை முடிச்சுட்டு தான் விடுவாங்க. அவங்க எப்ப பார்த்தாலும் பரபரப்பா, அது என்ன சொல்லுவாங்க, ஒரு அதிரி புத்திரியா இருக்க தெரியாது, ஸ்லோவா இருப்பாங்க, ஆனா சக்சஸா இருப்பாங்க. இதுதான் மிதுனம். அதனால இதுவரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஸ்லோவா இருந்தது, டவுனா இருந்தது, எனக்கு டல்லா இருக்குங்க அப்படின்னா என் குழந்தைங்களா கவலையே படாதீங்க. Play Tamil வாயிலாக சொல்றேன், இந்த 2025 நீங்க என்ன ஸ்லோவா இருந்தாலும் இந்த 2025 நீங்க ஸ்லோவா இருந்ததுக்கு பலன் கொடுக்கிற வருஷம். எப்படி 2025 ஸ்லோவா இருந்ததுக்கு பலன் கொடுக்கிற வருஷம். ஆஹா, அதுக்கு பேர் இன்னொன்று இங்கிலீஷ்ல தமிழ்ல சொல்லுவாங்க பொறுமை. இங்கிலீஷ்ல ஸ்லோ, தமிழ்ல பொறுமை. பொறுமையா இருந்தா பெருமையா இருக்கலாம். இந்த பெருமை கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உங்க பொறுமைக்கு இந்த வருஷம் பெருமை கிடைக்க போகுது. இதுதான் உண்மை. எல்லா இடத்துலயும் துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தை அப்படின்லாம் சொல்லுவாங்க. வீரவசனம் பேசிப்புடலாம்.
நம்ம வீட்டில் முதல்ல பேச முடியுமா? நம்ம மனசுல பட்டதெல்லாம் டக்கு டக்குன்னு வீட்டுக்காரர்கிட்ட பேச முடியுமாக்கா? சொல்லுங்க. எத்தனை அக்காக்கள் எத்தனை தங்கச்சிகள் வந்து மிதுன ராசியில இருப்பீங்க? உங்க மனசுல பட்டதெல்லாம் உங்க வீட்டுக்காரர்கிட்ட டக்கு டக்குன்னு பேச முடியுமா? இல்லை எத்தனை அண்ணா இருப்பீங்க, எத்தனை தம்பி இருப்பீங்க, உங்க வீட்டை மாட்ட பேசிட முடியுமா? அம்மா அப்பாட்ட கூட பேசிப்பிடலாம், வீட்டை மாட்டி வீட்டை ஐயாட்டி பேச முடியுமா? அம்மா அப்பா கூட கேட்டுக்கிட்டு கோவப்படுவாங்க, அப்புறமா அணைச்சிப்பாங்க. இவங்கெல்லாம் மறக்க மாட்டாங்க, திருப்பி வச்சு செய்வாங்க. அப்ப என்ன பண்ணலாம்? மனசுல உள்ளதை பேசணும். பேசுனா ஆபத்து, நேரங்காலம் பார்த்து தான் பேசணும். நாம பேசும்போது எதிராளி பேசுற நிலைமையில இருக்கக்கூடாது, கேட்கிற நிலைமையில இருக்கணும். இந்த ஃபார்மட்டை தான் மிதுன ராசி இந்த வருஷம் கடைபிடிக்கணும். 2025 இதுதான் சொல்லுவாங்க, எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. இதுதான் மிதுனம். எங்களுக்கும் காலம் வரும். என்னடா இது நமக்கு ஒண்ணு நடக்கலையே, நம்ம ஒருத்தவங்க நம்மளை இப்படி பேசிட்டாங்களே இப்படிலாம் நினைச்ச உங்களுக்கு நீங்க இப்ப பேசுற நேரம், அதை மற்றவங்க கேட்கிற நேரம் எல்லாம் நேரம். இதுதான் நேரம். பல நல்ல நேரங்கள் மிதுனத்துக்கு இப்ப கை கொடுக்க போகுதப்பா, கை கொடுக்க போகுது. உறவு, அதாவது உறவுகள் மத்தியில சில பேர் வந்து வேதனைப்பட்டிருப்போம், அசிங்கப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட மிதுனத்துக்கு உறவுகள் மத்தியில யோகம் இப்ப பெறக்கூடியது. உறவுக்காரன் நம்மளை பார்த்து பெருமைப்படுவான், நம்ம கிட்ட உதவிக்கு வருவான். பாரபட்சமே இல்லாம நம்மளும் உதவி பண்ணுவோம். இதுதான் நம்மளோட வேலை. பல நாள் கனவுகள் நிறைவேற போகுது இந்த 2025ல. கனவு இது வரைக்கும் கண்டிருக்கீங்களா? அந்த கனவு நிறைவேறும். எப்படிங்க? எப்படி? இந்த 2025 சனி குரு ராகு கேது 4 பெயர்ச்சி நடக்க போகுது. அதுல சனி பகவான் 10வது வீட்டுக்கு வராரு. வருஷத்தோட ஆரம்பத்திலேயே 3வது மாசத்திலேயே 10th place. உங்க ராசிக்கு 10வது இடம் யாரு? குருவுடைய வீடு. அந்த வீட்டுக்குள்ள சனி என்ட்ரி. அப்ப இந்த குருவோட வீட்டுக்குள்ள சனி என்ட்ரி ஆகும்போது உங்களுக்கு யாராவது சட்ட சிக்கல்கள் கொடுத்திருப்பாங்க பாருங்க, அவங்க விலகிடுவாங்க. சட்டம் உங்க பக்கம் திரும்பும். உங்களுக்கு நல்ல குருமார்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். உங்களை வந்து சில பேர் வழிகாட்டுவாங்க. நீங்க கீழே விழுவ வேண்டிய நேரத்துல உங்களை பிடிச்சி தூக்கிடுவாங்க. ரொம்ப நாளா உங்களுக்கு ஒரு பிளான் தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க பாருங்க, அந்த பிளானிங் இப்ப சக்சஸ் ஆக போகுது.
இதுதான் உண்மை. குரு ஹெல்ப் பண்ண போறாரு, இதுதான் உண்மை. அது மட்டும் இல்ல, ஜென்மத்துல குரு வராரு ஏப்ரல் மாசத்திலேயே. ராமர் வனவாசத்துல இருந்தார் ஜென்மத்துல குரு வரும் பொழுது. அவர் வனவாசத்துக்கு போனதுனாலதான் உலகத்துக்கு தெரிஞ்சாரு இல்லையா? அப்ப இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய அருமை பெருமை இந்த வருஷத்தில் மற்றவர்களுக்கு தெரிய போகுது. ஒரே வார்த்தையில இவ்வளவுதான் சொல்லலாம். ஒரே வார்த்தை திருக்குறள் மாதிரி சொல்லி முடிச்சுடலாம். 1.5 அடி திருக்குறள், அதை விட நான் அரை அடியில முடிச்சிடுறேன். அருமை பெருமை தெரியக்கூடிய வருஷம் மிதுனத்திற்கு இந்த ஆண்டு. நம்மளை துச்சமா மதிச்சாங்கல்ல, நம்மளை ஒரு சாதாரணமா நினைச்சாங்கல்ல, நம்ம கிட்ட உதவி கேட்பாங்க, நம்மளை உயர்த்தி பேசுவாங்க, நமக்கே பெருமையா இருக்கும். ஏய் ஏன்டா இவ்வளவு ஐஸ் வைக்கிறீங்க அப்படின்னு. லேபரா இருப்பாங்க, ஓனர் உங்களுக்கு இறங்கி பேசுவாரு. உண்மை. ப்ரொமோஷன் கிடைக்கும், உதவி உயர்வுகள் கிடைக்கும், பண உதவிகள் கிடைக்கும். இந்த வருஷத்துல பூமி சம்பந்தப்பட்ட லாபங்கள் ஏற்படும். கடன் அடைக்கிறதுக்கு பணத்துக்கு என்ன வழின்னு தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க பாருங்க, அந்த கடன் அடைப்பதற்கான பண தேவைகள் வழி கிடைக்கும். கடனை நிறைய வாங்கிடுறாங்க எல்லாரும். கடன் அடைக்கணும்னா எல்லாரும் உடனே என்ன நினைக்கிறோம்? சாமி கும்பிட்டா கடன் அடைஞ்சிரும்னு நினைக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கிங்க, கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா கால பைரவரை கும்பிட்டா கடன் அடையும். கால பைரவர் நேரா வந்து கடன் அடைப்பாரா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. அப்ப என்ன பண்ணலாம்? கால பைரவர் நாரதராக நம்ம மனசுல உள்ள பூந்து நமக்கு அந்த மூளை இருந்தது பாருங்க, அறிவு அது மங்கி இருந்தது. ஏன்னா கடன் வாங்கும் போது அறிவு என்ன தெரியுமா பண்ணும்? எல்லாத்துக்கும் ஓகே கொடுக்கும். என்னதான் முடிவுபடுத்துன்னு தெரியாது. கடன் மட்டும் வாங்குறதா முடிவெடுங்களேன், எல்லாத்துக்கும் ஓகே கொடுக்கும். எல்லாம் பண்ணிடலாம், செஞ்சிடலாம், வாங்கிடலாம், போயிடலாம். கடனை வாங்கிடுங்களேன், அறிவெல்லாம் லாக் ஆயிடும். இப்பதான் கால பைரவரை வணங்கணும். அப்ப அந்த கால பைரவர் என்ன பண்ணுவாரு? கவுளி அடிக்குது பாருங்க, அறிவு கண்ணை திறப்பார். நமக்குள்ள ஒரு நாரதரை உண்டாக்குவார். நாரதர் என்னைக்குமே கலகம் ஏற்படுத்துவார், ஆனா நல்லதாக நடக்கும். யாராடி முடியாத ஒரு விஷயத்தை முடித்து கொடுப்பவன் நாரதன். ஏன்னா நாராயண மந்திரத்தை சொன்னவன் இல்லையா? நாராயணன் நமக்கு நல்லது தானே செய்வாரு. அப்ப இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பல விஷயங்கள் திறவுகோல், பல பூட்டுகள் திறக்க போகுது, அறிவுக்கண் திறக்க போகுது. நீங்க உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்துக்கு யாருக்கிட்ட உதவி கேட்கலாம்னு நினைச்சீங்க பாருங்க, உங்களுக்கே ஐடியா கிடைச்சிரும்.
பணத்தை பெருக்குவதற்கு என்ன வழி? என்ன ரெட்டிப்பு தொழில் பண்ண ஆரம்பிப்பீங்க. 10 ரூபா இருக்கிற நீங்க 20 ரூபா சம்பாதிப்பீங்க. என்ன ஒண்ணு, இந்த வருஷம் கொஞ்சம் ஒர்க் லோடு அதிகம், வேலை கொஞ்சம் அதிகமாக பார்க்கணும், இடுப்பு வலி வரும், பெண்டு கழட்டும், அது வேற விஷயம். கண்டிப்பா பெயின் கில்லர் எடுத்துக்குங்க அடிக்கடி, அப்புறம் வேற வழி இல்லை. இல்லைன்னா படுத்து தூங்குறது நல்லா ஸ்லீப்பிங் டேப்லெட் போடாமல் ஸ்லீப் பண்ணணும், அதான் முக்கியம். ஸ்லீப்பிங், நல்ல ஸ்லீப்பிங், நல்ல தூக்கம் தூங்கி ஆகணும். ஏன்னா நீங்க நிறைய ஒர்க் பண்ண வேண்டிய வருஷம் இது 2025. வேலை கொஞ்சம் கடுபடியாக தான் இருக்கும், ஓய்வு எடுக்க முடியாது, சீரியல் பார்க்க கூட டைம் இருக்காது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த வேலை ஏதாவது பார்த்தா தான் உண்டு. ஏன்னா ஒர்க் லோடு தான். ஆனால் கெயின் டைம், வருமானம், பணம் பெருகும். யாரெல்லாம் நமக்கு வந்து முடியாதுன்னு சொன்னானோ அவன் தான் நம்ம கிட்ட வந்து ஹெல்ப்புக்கு நான் ஏதாவது செய்யவா அப்படின்னு கேட்பான். பணத்தை பெருக்குவதற்கான வழி, பணத்தை உயர்த்துவதற்கான வழி. ஆக குரு சப்போர்ட், ராகு கேது சப்போர்ட் உங்களை உயர்வுக்கு கொண்டு வர வருஷமா இந்த வருஷம் வருது. ஸோ 2025 பண பலம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல பணம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார உதவிகள், பொருளாதார நிலை உயரும். திட்டமிட்டு செலவு பண்ணுவீங்க. வேஸ்டா ஒரு ரூபாயை செலவு பண்ண மாட்டீங்க. இந்த வருஷத்துல வேஸ்டா ஒரு நேரத்தை வீணாக்க மாட்டீங்க. போன வருஷம் 4 இடம் அதிகமா அலைஞ்சிருக்கலாம், இந்த வருஷம் இப்படிதான் போகணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. இன்னும் ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த வருஷத்துல உங்கள் மேல் அதிகாரிகள், உங்க குடும்பத்துல உள்ளவர்கள், அவர்களோடு நெருக்கமாக நீங்க இருங்க, அன்பா இருங்க, நேசிப்போட இருங்க, விசுவாசமா இருங்க. ஒரு படி இன்னும் உயர்வு அதிகமா கிடைக்கும். யாரையும் துச்சமா நினைச்சிடாதீங்க. உங்களை பல பேர் துச்சமா நினைச்சாங்க, இன்னைக்கு ஃபீல் பண்றாங்க. ஆனா நீங்க கடவுள் உங்களுக்கு யாரோ ஒரு ரூபத்துல உதவி பண்ணிக்கிட்டே இருப்பான். திறக்காத பூட்டுகள் திறக்கக்கூடிய அற்புதமான காலம் 2025. மன தைரியத்தோட இறங்குங்க. இந்த வருஷம் நீங்க போடுற பிளான் சக்சஸ் ஆகும். இந்த வருஷத்துல தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி கிடைக்கும். நிச்சயமா மனபலம் பணபலம் கிடைக்கும் மிதுன ராசிக்கு. உங்களோட வாழ்க்கை உயரப்போகிறது, வசந்தமாக இருக்க போகிறது. நாராயண வழிபாடு செய்யுங்க. ஸ்ரீமன் நாராயண பெருமாளை தரிசனம் பண்ணுங்க, விடை கிடைக்கும். நிச்சயம் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாள் கோயிலுக்கு போங்க. இந்த வருஷம் முழுக்க உங்க வீட்டில் 3 பேர் 5 பேரா அத்தனை பேருக்கு பெருமாள் கோயிலில் போயிட்டு சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. நிச்சயமா சொல்றேன், ஃபர்ஸ்ட் தேக ஆரோக்கியத்தை கொடுப்பார். இந்த வருஷத்துல நீங்க மெடிக்கலுக்கு போக வேண்டிய அவசியமே வராது, மருத்துவ செலவு வராது.
மருத்துவ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதுவும் கிளியர் ஆயிடும். இது கேரண்டியா சொல்ல முடியும். பெருமாளை நம்புங்க. கடன் அடையும், கௌரவம் உயரும், கடன் அடையும். அதுதான் 2025 இலக்கு. இலக்குக்குள்ள போயிடலாமா? வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் மிதுன ராசிக்காரர்களே, உங்கள் இலக்கு வெற்றி பெறும். நல்லதே நடக்கும்.